அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் பதினாலாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் பெருமாளுக்கு விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆவணி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை ஏகாதசி திதியும் இருக்குதுங்க. இந்த வளர்ப்பிறை ஏகாதசி திதி அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளம், பொருள் வளம் எல்லாத்தையுமே தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெருமாளுக்கு உரிய இந்த ஏகாதசி திதியானது அவருக்கு உரிய சனிக்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். கூடுதல் சிறப்பாக இன்னைக்கு திருவோணமும் இருக்குது. திருவோணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவுடைய நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நட்சத்திரத்திலேயே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திருங்கிற அந்தஸ்து இருக்குது. அது பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம், மகாவிஷ்ணுவிற்குரிய திருவோண நட்சத்திரம். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமையாக இருக்கிறது சிறப்பு. இதில் ஏகாதசி திதியும் இருக்குது, கூடவே வந்து திருவோண நட்சத்திரமும் இருக்குது. இத்தனையும் சேர்ந்து இந்த நாளை அற்புதமான ஒரு நாளாக மாற்றி தந்திருக்கு. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த நாளில் ஏற்ற வேண்டிய தீபம் குறித்தும், காலையில் குளிக்க வேண்டிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட முறையில் செய்து குளிங்க அப்படிங்கிறத குறித்தும் நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அந்த வீடியோ பார்த்து அதில் சொன்ன முறைப்படி குளிங்க. நீங்கள் ஏற்கனவே காலையில் குளிச்சிட்டீங்க, இல்லை அந்த வீடியோ வந்து நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் தண்ணீரை பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே போதும், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கி செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயத்தை தான் சொல்லியிருப்பேன். சரி, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய விஷயம் குறித்தும், பூஜை செய்ய முடியாத பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க செய்ய முறை குறித்தும் ரெண்டு மெத்தட் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடைங்க. முதல்ல வழிபாட்டு முறை பற்றி சொல்லிடுறேன். இன்றைக்கி மகாவிஷ்ணுவுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருடைய திருநாமம் எது தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிந்தா அப்படிங்கிற நாமம் சொல்லலாம். மேலும் மாதவா அப்படிங்கிற நாமம் சொல்லலாம். ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஆதி மூலம் அப்படிங்கிற மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கு உரிய மந்திர வார்த்தைகள் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். உங்களால் விளக்கேற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மனதிற்குள்ளேயாவது மகாவிஷ்ணுவை நினச்சி இந்த மந்திரத்தை இன்னைக்கு நாள் முழுவதும் எவ்வளவு முறை உச்சரிக்க முடியுமோ அவ்வளவு முறை வந்து உச்சரிங்க. ஆனால் பீரியட் டைமில் சொல்லாதீங்க. அதே சமயத்தில் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லாதீங்க. சாதாரண நிலையில் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு இதை சொல்லுங்கள். சொல்லும் போதே உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அடுத்து பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவிற்கும் ரொம்பவும் பிடிக்கும். அதே போல் பணவசியத்திற்கும் வந்து ரொம்பவும் உதவும். அதே போல் மகாலட்சுமி தாயாருக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏலக்காயாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஏலக்காயை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு முதுகெலும்பை நேராக வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அற்புதமான பலன் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ அது அப்படியே வந்து கிடைக்கும். பணம்ட்டு மட்டும் கிடையாது, இன்னும் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் தாராளமாக இந்த மந்திரத்தை பயன்படுத்தி கேட்கும்போது கட்டாயம் வந்து கிடைக்கும். மேலும் இப்படி கையில் வந்துட்டு நம்ம ஏலக்காயும் வச்சுக்கிட்டு கேட்குறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக வந்து நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், சொல்லி காட்டுறேன். மூன்று சக்தி வாய்ந்த பெயர்களை ஒன்று சேர்த்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம்னு பார்க்கும்போது இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். சரி, சொல்லலாமா? ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இதில் பார்த்தீங்கன்னா நாராயண மந்திரம், வாசுதேவ மந்திரம், விஷ்ணு மந்திரம் இந்த மூணுமே வந்து கலந்துருக்குது. சொல்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் கையில் ஏலக்காயை வச்சுட்டு இருபத்தி ஏழு முறை சொல்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு சங்கல்பம் வந்து எடுங்க. அதாவது எந்த கோரிக்கைக்காக நீங்கள் இப்போ இந்த மந்திரத்தை சொன்னீங்களோ அதை வந்து கையில் ஏலக்காயை வச்சுக்கிட்டு இறைவனிடம் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த ஏலக்காயை உங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலையோ பர்ஸ்லேயோ பீரோலையோ பத்திரமா வந்து வச்சுருங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். அடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீராக இருக்கிறது நல்லது. இப்போ உங்கள் வீட்டில் பஞ்சபாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது தீர்த்தம் வைப்பதற்கு யூஸ் பண்ணும் இல்லையா, அது இருந்துச்சுனாலும் அதுலேயே கூட நீங்கள் வந்துட்டு சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா கையிலேயே வந்து நசுக்கி பவுடர் மாதிரி பண்ணி அந்த தண்ணீரில் வந்து கலந்துருங்க. நல்லா கலந்துட்டு இப்போ அந்த தண்ணீரை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டோம் இதே மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா தண்ணீருக்கு நம்ம சொல்கிறத உட்கிரகிக்கக்கூடிய சக்தி இருக்குது இல்லையா? அதனால நீங்கள் இதை வந்து கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா நல்ல இப்போ சக்தி உருவேற்றி இருக்கும். அதன் பிறகு இதை வந்து உங்களுடைய வீடு முழுவதுமே நீங்கள் தெளிச்சு விடுறது அப்படிங்கிறது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும். நேர்மறை ஆற்றல் எங்கே இருக்குதோ அங்கே வந்து செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம், பச்சை கற்பூரத்தை வச்சு ஒரு பரிகாரம்னு ரெண்டு சொல்லியிருக்கிறேன். இது ரெண்டையுமே செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். இல்லை ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும் அப்படின்னீங்கனாலும் நான் இந்த மந்திரத்தை ரெண்டுக்குமே சொல்லி கொடுத்துருக்கிறேன் இல்லையா, அதனால் உங்களுக்கு எதுக்கு வசதிப்படுதோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. மறக்காமல் இந்த மந்திரத்தை மட்டும் இருபத்தி ஏழு முறை உச்சரித்து அதன் பிறகு செய்யுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். சரி, இப்போ பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்களும் செய்யற மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் சொல்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு அல்லது பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் தேவைப்படுது. இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸாக வந்து வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை வந்து ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் குடிங்க. இப்போ ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்று ஒன்றா கேட்கும்போது தான் சீக்கிரமாக நமக்கு வந்து பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒன்று, அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏதாவது ஒரு விஷயத்த முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சிருங்க. நல்ல ஒரு சூடு பரவும் இல்லையா, அந்த சமயத்தில் உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த தம்புக்கு கீழே வந்துட்டு நீங்கள் ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கணும். எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து இதை சொல்லுவோம். இதை வந்து நம்ம சுக்கரமேட்டு பகுதியான இந்த இடத்துல வந்து வரைஞ்சிக்கணும். அடுத்தது இந்த வட்டத்துக்குள்ள உங்களுடைய பெயரை வந்து எழுதுங்க. நீங்கள் தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். இல்லை யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை எழுதலாம். சப்போஸ் இப்போ உங்கள் கணவருக்காக தான் இதை நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும்போது அவருடைய பெயரை கூட நீங்கள் இந்த இடத்துல எழுதிக்கலாம். அதன் பிறகு கீழே வந்துட்டு நீங்கள் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற பவர்ஃபுல்லான இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். இது பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவிற்கு உரிய நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டதை தரக்கூடிய பிரபஞ்ச சக்தி வாய்ந்த நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. பணவசியத்துக்குன்ட்டு இல்லை, எல்லா கோரிக்கையுமே நிறைவேற்றக்கூடிய சக்தி இந்த நம்பருக்கு வந்து உண்டு. இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்து கீழே வந்து எந்த கோரிக்கையை முன் வச்சு வேண்ட சொன்னோன்னா அதை வந்து நீங்கள் ஒரே வார்த்தையில் எழுதுங்க. இப்போ பணம் அப்படின்னா பணம்னு எழுதுங்க. வேலைக்காக அப்படின்னா நீங்கள் வேலை அப்படின்னு எழுதுங்க. திருமணம் அப்படின்னா திருமணம்னு எழுதுங்க. குழந்தை அப்படின்னா குழந்தைன்னு எழுதுங்க. ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று உடம்புக்கு வந்துட்டே இருக்கு, நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆரோக்கியம் அப்படின்னு எழுதுங்க. எக்காரணத்தை கொண்டும் கடன், நோய், கவலை, கஷ்டம் இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை அதில் வந்துட்டு பிரயோகப்படுத்தாதீங்க.
அது தீரணும்னா என்ன கிடைச்சா ந நமக்கு நல்லது நடக்குமோ அந்த வார்த்தையை தான் நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். அதன் பிறகு கண்களை மூடி ஒரு நிமிடம் அது நடந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த நாள் முழுவதும் இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிடுச்சு அப்படின்னா திரும்பவும் ஒரு முறை கூட எழுதிக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.